புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவி ஜானகி அம்மா அவர்களின் நூறாம் ஆண்டு விழா. ஒப்பனையாளராக என் தந்தை பீதாம்பரம் அவர்கள் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்தாங்க. ஜானகி அம்மாவுடைய இன்றைக்கு வந்து நூறாவது ஆண்டு அப்படின்னு நினைக்கும் பொழுது முப்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அவங்க வந்து மனைவி அவரோட வாழ்ந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது தானம் தர்மம், யார் வந்தாலும் பணத்தை வாரி வாரி கொடுப்பார் என்ற ஒரு பேர் எல்லாருக்கும் இருக்குது. அவருடைய குணம் அதே குணம் வந்து ஜானகி அம்மாவுக்கு இருக்குது. அதாவது அவர் கொடுத்துட்டு போகிற பணம் அவரால் கொடுக்க முடியலன்னா அதை இதை கொடு அப்படின்னு சொன்னார்னா அவங்க அதை வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கொடுக்குற குணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப பெருசாக எங்கேயுமே அவங்க வந்து வெளிப்படுத்திக்கவே இல்லை. அவங்க வந்து ரொம்ப நெருக்கமாக பழகின வந்து நம்பியார் அவர்களுடைய மனைவியோட அவங்களோட தான் அவங்க ரொம்ப நெருக்கமாக பழகினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எப்பாவது ஒரு வாட்டி வந்து சிவாஜி சாருடைய மனைவி அவங்களும் வந்து இவங்க மூணு பேரும் வந்து ஓரளவுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்ற முறையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கூட அவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு சொல்லணுன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவங்கள போய் பார்க்கும் பொழுது அந்த பிரச்சார வேனை வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அது எவ்வளோ ஒரு உயர்ந்த குணமாக இருக்கும். நூறாவது ஆண்டு விழாவை வந்து நான் எதிர்பார்க்குறேன். நிஜமாக முன்னாள் அம முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அதை எடுத்து அதை செய்கிறாங்கன்னும் போது நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் குடும்பத்திலிருந்து வ வளர்ந்தவன் இருந்தவன் என்ற வகையிலே அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.